பலவீனன் ஒருவன் தன்னை பலசாலி என உலகை ஏமாற செய்து வருவதாக லெபனானின் ஹிஸ்புல்லா போராளிகள் உலகின் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். அதாவது இஸ்ரேலின் மிக உக்கிர வான் பாதுகாப்பு வலயமே போர் விமானங்களை நிறுத்தி வைத்திருக்கும் விமான நிலையம். இவ்விமான நிலையத்தினுள் எங்களை அறியாது ஒரு ஈ கூட உள்நுழையாது என வீராப்பு பேசிய விமான நிலையத்தினுள் உள்நுழைந்து கச்சிதமாக அனைத்தையும் காணொலியாக படமாக்கி வெளியிட்டுள்ளது ஹிஸ்புல்லாக்களின் ட்ரோன் விமானங்கள். இதனை பற்றி ஹிஸ்புல்லா போராளிகள் குறிப்பிடும் போது, எதிரியின் அனைத்து விடயங்களும் எங்களுக்கு முன்பு சிலந்தி வலைகளை விட பலவீனமானதாக இறைவன் காண செய்துள்ளான் என குறிப்பிட்டுள்ளனர். இங்கு நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விடயம் என்னவெனில், ஈரான், ஹவுதி மற்றும் ஹிஸ்புல்லாக்களிடம் ரேடார்களுக்கு தென்படாது உள்நுழைந்து இலக்கை தாக்கும் உலகின் அதிநவீன பறக்கும் சாதனங்கள் உள்ளது என்பது புலனாகிறது. அண்மையில் இஸ்ரேலின் ஹைபா துறைமுக நகரம் மற்றும் கோலான் குன்று பிரதேசம் போன்றவற்றின் காணொலிகள் இவ்வாறான அதிநவீன சாதனங்களாலேயே படமாக்கப்பட்டு ஹிஸ்புல்லாக்களால் வெளியிடப்பட்டது. மேலும் கூறுவதாயின், சென்ற வாரம் எந்த ராடர்களுக்கும் சிக்காது இஸ்ரேலின் தலைநகரத்தை தாக்கிவிட்டு பாதுகாப்பாக திரும்பிச் சென்ற ஹவுதிகளின் ட்ரோன் விமானமும் இவ்வாறான தொழில்நுட்பம் கொண்ட ஒன்று என்பது எமக்கு புலனாகிறது. எனவே இனி பிராந்திய அளவில் போர் மூலுமாயின் ஹிஸ்புல்லா போராளிக் குழுக்களுக்கு இஸ்ரேல் என்பது இலகுவாக அழிந்திடும் சிலந்தி வலைகளை என்பது புரிகிறது.
Hear real-world information instantly. News, Global Library.